பூராட நட்சத்திரக்கார நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் தகப்பனே ஆதிக்கம் செலுத்த நேரும். உங்கள் தகப்பன் பேச்சை தாங்கள் கேட்டு நடக்க நேரும். ஆகவே தகப்பன் வர்க்கத்தினிடம் பகைத்து கொள்ளாமல் செயல்படுவது நல்லது. எதையும் விட்டு கொடுத்தும் மனப்பான்மை உடையவர். அதே சமயத்தில் சிலருக்கு குரங்கு புத்தி இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய மனம் அப்படித்தான் அலைபாயும். இதனால் சில தர்ம சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். பூராடம் என்றாலே போராட்டம் என்றுதான் சொல்வார்கள். பூராட நட்சத்திரம் போராடும் என்று, வாழ்க்கையில் போராடும் என்று சொல்வார்கள். அதே நேரம் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, பிரஸ் சம்மந்தப்பட்டது, எழுத்துக்களை சம்மந்தப்பட்டது, ஓவியம், சிற்பம், சாஸ்திரம் சம்மந்தப்பட்டது, மதிநுட்பமான வேலைகளில் அதிகடி ஈடுபாடு செய்தால் கண்டிப்பாக பூராட நட்சத்திரக்காரர்கள் சொலிக்க முடியும். இல்லற வாழ்வில் மட்டும் சற்று மனக்கசப்பு ஏற்படத்தான் செய்யும். உங்கள் வாக்கே உங்களுக்கு எதிரியாக அமையும். கூடுமானவரை அடுத்தவரிடம் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையுடன் பேசினால் உங்கள் வாழ்வு மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட நோவுகளால் அடிக்கடி அவதிப்பட நேரும். ஏன்னா அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோவெல்லாம் உங்களை அடிக்கடி தொல்லப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூடுமானவரை தாங்கள் சயன கோலத்தில் உள்ள பெருமாளை வழிபாடு செய்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம்.